சாமிஜி அவர்கள் அமெரிக்காவில் இருக்கிறார். அவர் பல தொண்டுகள் செய்திருந்தாலும் கூட திருவண்ணாமலைக்கும் அவருக்கும் ஏதேனும் ஒரு தொடர்பு ஏற்பட்டு திருவண்ணாமலையில் திருமூலர் ஆசிரமம் அமைத்து திருமூலருக்கு வருடா வருடம் அந்த குரு பூஜையை சிறப்பாக நடத்தி பலவிதமான சிறப்பு நிகழ்ச்சிகளை நான் திருமூலர் ஆசிரமத்திலே நடத்தி கொண்டிருப்பவர். அவர் தற்போது நம் அடியார்களோடு தொடர்பு இந்த நிகழ்ச்சிகளை கலந்து நமக்கெல்லாம் பெரும் பாக்கியம். சாமி அவர்கள் அடியார்களோடு தொடர்பு ஏற்பட்டு நீங்கள் பேசலாம். உங்கள் பேச்சை கேட்ப அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். நமசிவாயம், நமசிவாயம் ஐயா.
நன்றி சிவகுமார் ஐயா. புளியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஒன்றவன் தானே இரண்டவன் என்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தனன் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் எழும்பாற் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே. சிவாய. திருச்சிற்றம்பலம். திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் குழு தலைவர் திரு சிவகுமார் ஐயா அவர்களே, தங்களுடன் சேர்ந்து இணைந்து தடம் பதிக்கும் தளிர்கள் அமைப்பாளர்களே, முக்கியமாக திருமூலர் ஆய்வு அமைப்பை அமைத்து பல ஆண்டுகளாக சேவை செய்து வரும் மகாலட்சுமி அம்மா அவர்களே, மேலும் இங்கு வந்திருக்கக்கூடிய பல அமைப்புகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய அடிகளார் பெருமக்களே, திருவண்ணாமலை சிவனடியார் கூட்டத்திற்கு சிரம் தாழ்த்தி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவகுமார் ஐயா கூறியது போல எனக்கும் திருவண்ணாமலைக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏனென்றால் நான் பிறந்து வளர்ந்தது மதுரை. இதற்கப்புறம் நான் பௌதிகம் படித்துவிட்டு 40 ஆண்டு காலமாக, கடந்த 40 ஆண்டு காலமாக இங்கு அமெரிக்காவில் உள்ளேன். எதற்காக திருவண்ணாமலையில் வந்து 2006ஆம் ஆண்டு அங்கு நல்லவன் பாளையம் என்ற இடத்தில் இடம் வாங்கி திருமூலர் ஆசிரமம், அப்பொழுதே திருமூலர் ஆசிரமம் 2006, இப்பொழுது அனைவரும் திருமூலர் என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதே 2006ஆம் ஆண்டு திருமூலர் ஆசிரமம் இங்கு அமைக்க வேண்டும் என்று இறைவன் உணர்த்தியதனால் அமைக்கப்பட்ட ஆசிரமம் நல்லவன் பாளையத்தில் உள்ள திருமூலர் ஆசிரமம். அங்கு ஆசிரமம் மட்டுமல்ல, அங்கு தரையிலிருந்து 33 அடி உயரத்திற்கு பெரிய சிவலிங்கம் உள்ளது. அதை சுற்றி 108 சிவலிங்கங்களும் உள்ளன. ஒவ்வொருடைய பிறந்த நட்சத்திற்கும் பாதத்திற்கும் உரிய சிவலிங்கம் அங்கு உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி அமைக்கப்பட்டதென்றால், ஆதிசங்கரர் பல ஆண்டுகளுக்கு முன்னாக பஞ்சாட்சரி நட்சத்திர மாலா ஸ்தோத்திரம் என்று எழுதி 27 பகுதிகளாக அதை பிரித்து, 27 நட்சத்திரத்திற்குரிய பகுதிகளாக பிரித்து, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 4 வரிகளை அமைத்து, ஒவ்வொரு பாதத்திற்கும் 4 வரிகளை அமைத்து, ஒவ்வொன்றிலும் இறுதியிலும் நமச்சிவாய நமச்சிவாய என்று எழுதினார். அதன் அடிப்படையில் அமைக்கப்பட்ட சிவலிங்கங்கள் திருமூலர் ஆசிரமத்தில் உங்களுக்கு காண கிடைக்கும். தங்கள் ஊரிலே இருக்கிறது, சென்று நிச்சயமாக தரிசனம் செய்யவும். நல்லவன் பாளையம். நான் மதுரையில் பிறந்து வளர்ந்து கல்வி அங்கு முடித்திருந்தாலும், அமெரிக்காவில் 40 ஆண்டுகள் இருந்தாலும், நான் இறைவன் அருளால் இப்பொழுது உங்களுடைய ஊர்க்காரனாக ஆகிவிட்டேன். உங்கள் திருவண்ணாமலை சேர்ந்தவனாக இறைவன் திருவருளால் இப்பொழுது நான் அங்கு தொண்டு செய்து கொண்டிருக்கிறேன். இருப்பது அமெரிக்காவாக இருந்தாலும் ஆன்லைன் மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் அங்குள்ள அமைப்பாளர்களுடன் தொடர்பு கொண்டு இந்த ஆசிரம அமைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது எனக்கு வயது 74. நான் இன்னும் புற்றுநோய் சிகிச்சை துறையில் பணி செய்து கொண்டிருக்கிறேன். இங்கு பணி செய்து வரும் ஊதியத்தை வைத்து திருவண்ணாமலையில் திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பற்றி இவ்வளவு போதும். இந்த ஒரு அமைப்பில் இன்று முக்கியமாக இந்த துவக்க விழாவில் பங்கேற்பதில் மிகவும் பெருமை கொள்கிறேன். ஏனென்றால் தேவர் குரலும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும், இறுதியாக அவை சொன்னது என்னவென்றால், கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும். இறுதி வரியில் அவர் கூறியது, கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர் என்று கூறினார்.
எனவே இந்த திருமூலர் ஆசிரம அமைப்பிலிருந்து நான் இந்த திருப்பெருந்துறை அடியார்கள் குழுவில் பங்கேற்று இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பது மிகவும் ஒரு பெரிய பாக்கியம் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். எழுத்து அறிவித்தவன் இறைவன் என்று நாம் பல முறை கேட்டுள்ளோம். எழுத்தை அறிவித்தவன் இறைவன், எழுத்தறிவித்தவன் இறைவன் என்ற உண்மை அனைவரும் அறிந்தது. எதை அறிவித்தான் என்ற கேள்வி கேட்டால் எளிமையாக எழுத்தை என்று கூறிவிடலாம். இதை பல்வேறு சான்றுகள் மூலமாக நாம் காண்கிறோம். அப்பர் பெருமான் சொற்றுணை வேதியன் என்றார். வேதங்களிலும் ஓங்காராதி சமஸ்த மந்திர ஜனகம் சூக்ஷ்மாதி சூக்ஷ்மம் பரம் என்று சிவபெருமானுடைய ஐந்தாவது முகத்தை விவரிக்க வந்த வேதங்கள் ஓங்காராதி சமஸ்த மந்திர ஜனகம் சூக்ஷ்மாதி சூக்ஷ்மம் பரம் வந்தே பஞ்சமமீஸ்வர சிவதனம் வியாபி தேஜோமயம். ஒளிமயமாக திருவண்ணாமலையில் நின்ற அந்த உருவமற்ற ஐந்தாவது முகத்தில் இருந்து வந்ததுதான் வேதங்கள் என்று வந்தவதான் அந்த சொற்கள். எனவே எழுத்து அறிவித்தவன் எழுத்து என்றால் வேதம். அதேபோல் அதே வேதங்கள் ரிக்ஷாட்சரே பரமே வியோமன் என்றும் கூறுகின்றன. இதை தவிர வடமொழியோ அம்பலவாணரின் உடுக்கை ஒலியில் இருந்து தோன்றிய, நன்றாக கவனிக்க வேண்டும், வடமொழி வேற எங்கும் தோன்றவில்லை, தோன்றியது அம்பலவாணரின் உடுக்கை ஒலியில் தோன்றிய மகேஸ்வர சூத்ராணி, அதில் உள்ள அக்ஷரங்களை அடிப்படையாக கொண்டது வடமொழி. எனவே வடமொழியும் தோன்றியது இறைவனிடம் தோன்றியது, எழுத்து இறைவனிடமிருந்து தோன்றியது. இறைவன் எங்கிருக்கிறார்? அம்பலவாணர் எங்கிருக்கிறார்? உடுக்கை எங்கே இருக்கிறது? அம்பலவாணர் நடராஜரின் கையில் இருக்கிறது. நடராஜர் எங்கிருக்கிறார்? சிதம்பரத்தில் இருக்கிறார். வடமொழி எங்கு தோன்றியது? வள்ளுவர் பெருமானும் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று எழுத்த அறிவித்தவன் இறைவன் என்று தெளிவாக கூறினார். நம்முடைய தர்மத்தில் மட்டுமல்லாமல் பல மதங்களிலும் இந்த கருத்து கூறப்பட்டுள்ளது.
கிறிஸ்துவத்தில் in the beginning there was God, in the beginning there was the word, and the word was with God என்று கூறுகிறார்கள். எழுத்தறிவித்தவன் இறைவன். எனவே எழுத்து அறிவித்தவன் இறைவன் என்ற கோட்பாட்டில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை. இந்த உண்மையை மறுத்து கூறவும் முடியாது. எப்படி எழுத்து அறிவித்தவன் இறைவன் என்பதை மறுத்து கூற முடியாதோ, அதே போல் எழுதி அறிவித்தவன் இறைவன், எழுதி எழுதி அறிவித்தவன் இறைவன் என்ற கோட்பாட்டையும் எவராலும் மறுத்து கூற முடியாது. மறுத்து கூற முடியாத உண்மையாக இருந்தாலும் கூட எழுத்தறிவித்த இறைவன் எதை எழுதி அறிவித்தான், எதை எழுதி அறிவித்தான் என்ற கேள்வியை கேட்டோமானால் திருவாசகத்தை மட்டுமே என்ற பதில் பல இந்தியர்களுக்கும் பல இந்துக்களுக்கும் ஏன் பல தமிழர்களுக்குமே தெரியாது என்று உறுதியாக சொல்லலாம். எழுத்தறிவித்த இறைவனால் எழுதி அறிவிக்கப்பட்ட ஒரே ஒரு நூல் இந்த அண்ட சராசரத்திலே இருக்கிறது என்றால் அது உலகிலேயே திருவாசகத்தை தவிர வேறொரு வாசகம் இல்லை என்று அறுதியாக, உறுதியாக, இறுதியாக, திடமாக, திட்டவட்டமாக தோள் தட்டி தமிழர்களாகிய நாம் திமிராக கூறலாம். இப்படி இறைவனால் எழுதி அறிவிக்கப்பட்ட இந்த நூலை சைவர்களாகிய நாம் அனைவரும் எழுதி இதை உலகத்தவர் அனைவருக்கும் அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கோடு திரு சிவக்குமார் ஐயா அவர்கள் திருவண்ணாமலையில் இன்று துவங்கியுள்ள இந்த திருவாசக ஞான வேள்வி தீ, திருவாசக ஞான வேள்வி தீ திருவண்ணாமலை தீபம் போல் ஞான சுடராக மிளிர்ந்து அறியாமை என்னும் இருள் அகற்றி அனைவரும் இறைவன் திருவடி சேர வழிகாட்டி ஒளிகாட்டி மிளிர வேண்டுமென அண்ணாமலையாரின் திருப்பாதங்களை வேண்டிக் கொண்டு இதுவரை திருவாசகம் முற்றோதல் முற்றும் ஓதல் என்ற வாசகத்தை பலமுறை கேட்டுள்ளோம். இனிமேல் திருவாசகத்தை முற்றும் எழுதுதல் என்று பலமுறை கேட்க இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இத்துடன் விடைபெறுகிறேன். சுவாமி விஜயானந்தா ஆசிரமம், திருவண்ணாமலை. வாழ்க திருவாசகம், வளர்க மணிவாசகர் புகழ். சிவாய திருச்சிற்றம்பலம்.
நமசிவாய நமசிவாயம். சிறப்பு, நல்ல சிறப்பு சொல்லுங்க. அரோகரா ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.